சிவலோகநாதனை கண்டு சேவித்திடுவோம் வாரி.
நான் அவர்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி எனக்கு கெட்ட தசை நடந்தது, சனி தசை ஏதோ சொன்னால் அது எனக்கு விவரிக்க கூட தெரில, இந்த மாதிரி நடக்கும்னு சொன்னால் அப்போ விதி வழியே தான் இருக்கும்போது மற்றதெல்லாம் செஞ்சு என்ன பிரயோஜனம்
அப்படி கேட்டேல ஆ நம்ம கொஸ்டின்.
அப்படின்னு கேட்டேன். அது நீ ரொம்ப ஈஸியாக ஒரு கேள்வியை கேட்டுவிட்ட, அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ரொம்ப பெருசாக போனோம்.
ஆ ஆ
அதில் ரெண்டு சமாச்சாரம் இருக்குது.
ம்
அதை யார் வேணால் கேள்வி கேட்டுடலாம், பதில் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஞானம் வேணும் அப்படின்னாரு.
அதான் சார். ஆ.
எல்லாத்துக்கும் பதில் இருக்கு.
ஓ
எந்த லெவலில் கேள்வி கேட்குறோம் இருக்கிறான்னு தெரிஞ்சு அவ்வளோக்கு அவ்வளோ குதர்க்கமாக யார் வேணால் கேள்வி கேட்கலாம் அப்படின்னு ஜென்ரலாக சொன்னார்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் நான் அதனால் அப்படியா உனக்கு ஒன்றும் கெடுதலாக எனக்கு தெரியல அப்படின்னாரு. என் ஜாதகம் உங்களுக்கு தெரியாதேன்னாரு. ஓ அப்படி வேற சொல்கிறியா நீ, நீ ஜாதகத்தை நாளைக்கு எடுத்துன்னு வா நீ அப்படின்னாரு.
ஆ
சரி, ரொம்ப சந்தோஷமாக போச்சு.
ஓ
இவர் எல்லாருக்கும் பார்த்து சொல்கிற சாமியார் மாதிரி நினச்சேன். ஏன்னா நான் பார்க்கும்போதெல்லாம் I was an exclusive audience with there was no third person, only me and him.
ah ம்
The fourth time also happens to be me and him.
ம்
அந்த டயத்துக்கு தான் வர சொன்னார். இந்த ஆஃப்டர்நூனுக்கு வா நீ அப்படின்னாரு. ஆஃப்டர்நூனுக்கு போனேன். ஜாதகத்தை இப்படி கண்ணாடி இப்படி கொண்டு இப்படி பிரித்து வச்சுட்டார். இது யார் எழுதின ஜாதகம் அப்படின்னாரு. தாத்தா அப்போல்லாம் பண்ண உடனே சிரசாதன்னா அப்போ நம்ம ஆத்துலலாம் அப்படி தானே எழுதுவோம். அந்த நோட் புக்லேருந்து நான் ஒரு பேப்பரில் எழுதின்னு வந்தேன் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுதான் என் ஜாதகமானு சந்தேகமாக இருக்கு, ஏன்னா அது டைம்லாம் எப்படி வேணா இருக்கலாம்னு பார்த்தேன். இல்லை இல்லை இதுதான் உன் ஜாதகம் வந்துட்டு வேறு எதுவுமே பேசலை. எப்படி பார்த்தார் ஒன்றுன்னா அப்படியே மடித்து எடுத்துக்கோ அப்படின்ட்டார்.
ம்
நான் ஏதோ சொல்ல போகிறார் சொல்ல போகிறார் சொல்ல போகிறாருன்னு நினச்சின்னு இருக்கேன், ஒன்றுன்னு சொல்லலை.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கழிச்சு எல்லா கிரகமும் நன்னா தான் இருக்கும் உனக்கு.
ம்
அப்போ கிரகத்தோட தான் பேசிகிட்டு இருந்தேன்.
அப்படிங்களா?
யாரோ உனக்கு ஏழரை நாடு சனி கினி சொன்னாலோ இல்லையோ, அந்த சனியை நான் தான் என்னை பார்த்துன்னு போ, நீ உனக்கு ஒன்றும் தீண்டாது போ, நீ நினைக்கக்கூடிய கிரகமே நான் தான் போ அப்படின்னாரு சனீஸ்வரன்.
ஆ.
அது எனக்கு ஒன்றும் புரியல. இல்லை குருநாதா, எனக்கு ஒரு தெம்பு இருக்கும், நீங்கள் தான் சுவாமி மாதிரி நினச்சின்னு வந்திருக்கேன்னு நினச்சின்னு இருக்கிறது உண்மையாக இருந்தால் உனக்கு தெம்பு இருக்கும். சந்த.
சரண तुम्हारे, सद्गुरु दीजो चरण तुम्हारे।
அப்புறம் அப்படி க்ளோஸ்னஸ் வர ஆரம்பிச்சது. அவர்கிட்டயே இதெல்லாம் நடக்குமா, இப்படி வருமா, அப்படி போகுமா எல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பித்தேன். எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவார். அப்போ தான் அப்புறம் இந்த இதெல்லாம் வந்து அதெல்லாம் நமக்கு எப்போ சித்திக்கும் குருநாதான். ஒரு சில இதெல்லாம் எனக்கு கத்தணும் போல் வருது, ஆனால் அடக்கிண்டு நானே பண்ணுறேன், அது நேச்சுரலாகவே வரமாட்டேங்கிறது. சில பேர் பற்றி கமெண்ட் அடிக்கிறதோ அல்லது சொல்கிறதோ பட்டுன்னு வந்துடுறது. அப்புறமா நானே அடைக்கிறேன். சில நேரம் சொல்லிடுறேன், சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஃபீல் பண்ணுறேன், ஒரு feeling of guilt is disturbing me. ஏன்னா நான் வியாபாரத்தில் இருக்கிறதுனால சில இதெல்லாம் ஹார்ம்லெஸ் ஒயிட் லைலாம் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் இருக்குது எனக்கு. சொல்லலைன்னா எனக்கு வந்து சரிப்பட்டு வராது. ஏன்னா வியாபாரம் அது இல்லைன்னா எனக்கு சொல்லும் போதே சொன்னால் அது பார் ஐயரே, நீ வந்து வியாபாரம்னா சில வியாபார யுக்திகள் இருக்குது. It is not for you to define, it is for you to accept. அது உன்னால் முடியும்னா வியாபாரத்தில் இறங்கு, இல்லையா நீ கிளம்பிட்டே இரு. என்னவோ காஞ்சி மடம் ஈஸியாக இருக்கா மாதிரி நீ அங்கே போய் உக்காந்துக்கோன்றான், இந்த மாதிரி சொல்கிறான்னு சிரித்தார் அவர். அப்புறம் சொன்னார், விளக்கிறது வேற விலகிறது வேற,
ம். ம்.
விளக்கிறது வேற விலகிறது வேற.
அப்படின்னாரா?
சில இதெல்லாம் தானாக விலகணும், சில இதை விளக்கணும்.
ஆ. ஆ.
அதுக்கு நீ புரிஞ்சுட்டானா நீ ரொம்ப பெரிய இதுவாக போயிடலாம்.
गुरुवर दीजो चरण तुम्हारे, सद्गुरु दीजो चरण तुम्हारे।
அப்புறமா எல்லாம் இவ்வளோ தூரம் வருது, ரெக்டிஃபை ஆக மாட்டேங்கிறது. உனக்கு நல்லது தான் வரணும்னு இருக்கு.
அப்படின்னாரா?
ஆமாம், இது மாதிரி ஷார்ட்டு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஓடி ஜெயிக்கிறது பிரயோஜனம் இல்லை.
ஆ.
You may not even complete marathon, but attempt marathon, அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னாரு.
அப்படின்னாரா? ஆ.
என்ன குருநாதா, இங்கே இருக்கும்போது பேட்ரி நல்லா சார்ஜ் ஆகுது, அங்கே போய் கொஞ்ச நேரத்தில் பேட்ரி டவுன் ஆகிடுறது. ஒன்று பேட்டரியை மாற்றணும், இல்லை சார்ஜிங் இன்க்ரீஸ் பண்ணணும், என்னென்ன புரியலன்னாரு. எதையும் மாற்ற வேண்டாம், டெய்லி வந்து பார்த்துன்று வரது வரும், நல்லது வரும், நல்லது வருமானு உங்களுக்கு நிச்சயமாக வரும்.
ஆ. ம்.
அதனால் கவலைப்பட என்னவோ சொல்கிறேன் நீங்கள் கேட்கும்போது நல்லா இருக்குது. அப்புறம் ஒன்றும் அப்போ உங்களை பார்க்கும்போது எப்படி இருந்தேன்னா உடம்பெல்லாம் நல்லா இருக்குது, அப்படியே தான் இருக்கேன். என்னோட திங்கிங் லெவலில் ஒரு ரெண்டு பைசா கூட வரல குருநாதா, செலவுக்கேற்ற வரவு போயிட்டே இருக்கணும், அதுவே பெருசாச்சேடா அப்படின்னு எனக்கு அந்த ஞானம் வரல அப்படின்னு சொன்ன வரும் வரும்னாரு.
गुरुवर दीजो चरण तुम्हारे, सद्गुरु दीजो चरण
உனக்கு வந்து கவலைப்படாதேன்னு எங்கிட்ட ஒரு தடவை சொன்னார். பன்னெண்டில் கேது இருக்கிறதுனால மோட்சக்காரகன்னு சொல்லுவா, ஞானக்காரகன்னு சொல்லுவா, மறுபிறவி கொஞ்ச நாளைக்கு கிடையாது அப்படின்னு. அதெல்லாம் ஒரு நான் வெரிஃபைபிள் வேரியபிள் தான் சார், அது எப்படி சொல்லலான்னாரு. அப்படியா, உனக்கு சித்திரகுப்தன் ஸ்தூலை போட்டு சிவன் சார் சிஷ்யன்னு உட்காத்தி வைப்பான், நீ அது அங்கே போனால் தான் தெரியும், இங்கே இருந்தால் தெரிஞ்சுக்க முடியாது ஒன்றால் அப்படி அப்படின்னாரு. அதுதான் குருநாதா அடிக்கடி சந்தேகம் வருது. என்ன அல்டிமேட்டாக தான் எல்லாம் you are come only to go. அவ்வளோலாம் பேசுகிறேன், அப்புறம் எதுக்கு பயப்பட, நீ பயந்தாலும் அது பயப்படாட்டாலும் அது நடக்க போகிறது. In fact you are come only to go அப்படி என்ன. அதுதான் இந்த கோயிங்கில் தான் சில இதெல்லாம் இருக்குது. இங்கே நீங்கள் ப்ரொடெக்டிவ் ஷீல்டு இருந்தது எனக்கு எனக்கு மனசு அங்கே அப்படின்னு தாராளமாக அங்கே இருக்கும், நீ கவலைப்படாத போ. அப்போது கார்ட் பிளான்ச்சுன்னா இனிமே I permit to do any sins, நீங்கள் க்ளீன் சிட் கொடுத்துட்டால எனக்கு, இனிமேல் நான் என்ன வேணால் செய்யலான்னு. Try your best you cannot do it அப்படின்னு,
அப்படின்னால
try your best you cannot அப்படின்னாரு அவர்.
गुरुवर दीजो चरण तुम्हारे, सद्गुरु दीजो चरण तुम्हारे।
நான் பார்த்தியா பூணல் போட்டிருக்கேன் பார்த்தியா அப்படின்னாரு.
ம்.
பார்த்தேன், அது வரலாம் அதெல்லாம் கவனிக்கல. நான் நான் வந்து நீ நினைக்கிற மாதிரி சன்னியாசம் வாங்கின்றதோ விபூதி கொடுக்குற சாமியாரோ நான் இல்லை, எந்த கதை வேற அப்படின்னாரு.
ஆ. ம்.
எனக்கு நீங்கள் சொன்னாலும் புரிஞ்சுக்கிறதுக்கு இப்போதைக்கு ஞானம் இல்லை, பட் ஆனால் நீங்கள் என்னவா இருந்தாலும் நீங்கள் தான் சுவாமி, எனக்கு வேறு எல்லாத்தையும் விட்டுட்டேன் அப்படின்னு.
ம்.
गुरुवर दीजो चरण तुम्हारे, सद्गुरु दीजो चरण तुम्हारे।
I have never seen a person in my life who is so practical, who is literally absolutely practicing what little he tried to talk. ப்ரீச்சிங்னு கூட சொல்ல விட மாட்டேன். அவர் என்ன பேசினாரோ அதை அப்படியே நூற்றுக்கு நூறு கடைபிடிச்ச நான் பார்த்ததுல ஒரே மகான். இன்ஃபேக்ட் நான் யார் ரேட் பண்ணுறது, மகாபெரிவாளை அவர்கிட்ட அப்படியே சொல்ல, மகாபெரிவாளை காட்டில் உங்களை மேலே தான் குருநாதா, என்னவோ தெரியல, அவரை தொட முடியாது, உங்களை தொட்டு எல்லாம் மனசுக்கு தோணிந்தெல்லாம் சொல்கிறேன், என்ன பாவம் பண்ணுறேன்னா தெரியல, அதெல்லாம் நீ பாவம்லாம் பண்ணல, அப்படி தான் இருக்கணும்னு.
गुरुवर दीजो चरण तुम्हारे, सद्गुरु दीजो चरण तुम्हारे। गुरुवर दीजो चरण तुम्हारे, सद्गुरु चरण तुम्हारे गुरुवर दीजो चरण तुम्हारे चरण तुम्हारे।